ஜெயம் ரவி ரீசெண்டா போட்ட போஸ்டுக்கு அப்புறம் ஆர்த்தி திரும்பவும் ஒரு போஸ்ட் அவங்களோட சோசியல் மீடியாஸ்ல போட்டிருக்காங்க. இதுக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படின்னு தான் இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் இனிமே பேசவே கூடாதுன்னு நினைச்சேன், ஆனா சில சூழ்நிலைகள் என்ன பேச வைக்குது. நானும் ரவியும் பிரியறதுக்கு காரணம் பணமோ பதவியோ அதிகாரமோ கிடையாது, எங்க வாழ்க்கையில வந்த ஒரு மூணாவது பர்சன்னாலதான். அந்த மூணாவது நபர் வேற யாரும் இல்ல, ரவி அவங்க போஸ்ட்ல போட்டிருந்த உங்கள் வாழ்வின் ஒளின்னு போட்டிருந்த கெனிஷாவை தான். டிவோர்ஸ் ப்ரொசீடிங் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே இவங்க எங்கக்குள்ள வந்துட்டாங்க. ரவியோட பெற்றோர் அப்புறம் கூட பிறந்தவங்க இவங்க கூட எல்லாம் நாங்க சந்தோஷமா ஒன்னாதான் இருந்தோம். நாங்க ரெண்டு பேரும் பிரியற முன்னாடி நாள் வரைக்கும் எல்லா கணவன் மனைவி வாழ்க்கை எப்படி இருக்குமோ அப்படிதான் இருந்துச்சு. அவர் வெறும் கால்ல நைட் ஷூட் மட்டும் போட்டுட்டு ஒத்த ரூபாய் கையில இல்லாம தான் வெளியே போனேன் அப்படின்னு சொன்னாரு. அது பொய். நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு ஸ்னீக்கர்ஸ் போட்டுட்டு நல்லா பிளான் பண்ணி காமா தான் வெளியே போனாரு. வீட்டை விட்டு வெளியே போனவர் அவரோட அப்பா அம்மா வீட்டுக்கு தான் போயிருக்கணும். அவர் ஏன் அந்த மூணாவது நபர் வீட்டு கதவை போய் தட்டணும்? தனிமையில இருந்தாரு, கஷ்டத்துல இருந்தாரு அப்படின்னு எல்லாம் சொன்னவரு இத்தனை வருஷம் எப்படி நல்லா இருந்தாரு? ஒவ்வொரு வருஷமும் வெட்டிங் டே ஏன் செலிப்ரேட் பண்ணாரு? எங்க வீடு ஃபங்க்ஷன்ஸ்ல ஏன் கலந்துகிட்டாரு? வீட்டோட மாப்பிள்ளையா இருந்தேன் அப்படின்னு சொன்னாரு. அதுவும் சுத்தமான பொய். கொரோனா டைம்ல வீடு ஷிஃப்ட் பண்றப்ப மட்டும் 2 வீக்ஸ் என் பேரண்ட்ஸ் வீட்டுல இருந்தோம். மத்தபடி இவ்வளோ இயர்ஸ்ல நாங்க என் பேரண்ட்ஸ் வீட்டுல இருந்ததே இல்லை. லாஸ்ட் 1 இயரா பசங்களை அவர் 4 டைம் தான் மீட் பண்ணியிருக்காரு. அப்பாவோட ஃபோன் காலை எதிர்பார்த்து என் பசங்க ஏங்கி இருப்பாங்க. உண்மையாவே அவருக்கு குழந்தைங்க வேணும் அப்படின்னு நினைச்சிருந்தா கண்டிப்பா மீட் பண்ணியிருப்பாரு. பசங்களை நான் அவர்கிட்ட காட்டவே இல்லைன்னு சொல்றாரு. இப்ப வரைக்கும் கோர்ட்ல பசங்க வேணும், அவங்கள பார்க்கணும் அப்படின்னு எந்த கேஸும் அவர் கொடுக்கல. அவர் வெளிநாட்டுல இருந்தப்போதான் அந்த கார் ஆக்சிடென்ட் ஆச்சு. எங்களால அவரை தொடர்பு கொள்ள முடியல. 15 இயர்ஸா அவரோட லைஃப் அண்ட் கரியர் க்ரோத்காக நான் என்னோட கரியர், என்னோட லைஃப் எல்லாத்தையும் விட்டுட்டேன். அவரோட சக்சஸை நான் பார்க்கணும் அப்படின்னு நினைக்காம நான் ஏன் சக்சஸ்க்காக வாழ்ந்திருந்தா இன்னைக்கு நான் எனக்கான அடையாளத்தை 2 மடங்கு உயர்த்தியிருப்பேன். எங்களோட பர்சனல் விஷயங்களை இப்படி பப்ளிக்ல ஓப்பனா டிஸ்கஸ் பண்றதுக்கு என் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் என்ன மன்னிக்கணும். என்னுடைய சுயகௌரவத்தை காப்பாத்த தான் இப்படி பண்றேன்.